இளையராஜாவை வந்து கோயில் கருவறைக்குள்ள விடல் என்ற பரபரப்பான செய்தி எல்லா ஊடகமும் எல்லாரும் நாத்திகர்கள் ஆர்த்திகர்கள் திராவிடம் பேசக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா ஆர்எஸ்எஸ் உண்மையான விஷயம் என்னன்றதை தெரியாம பல பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இளையராஜா அவர் வந்து கடவுள் மாதிரி தான். ஏன்னா யாரெல்லாம் அந்த மனிதநேயத்தோட மனித பண்போட கடவுள் நிலையில இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எனக்கு கடவுள். ஐயாவை கூப்பிட்டு அந்த கடவுளுடைய பக்கத்துல அவரை உட்கார வச்சாங்க, அவர் உக்காந்தாரு. சோசியல் மீடியா தான் இது அதிகமா வந்து எடுத்துட்டு போறாங்க. காரணம் வந்து அவங்களுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் அதிகமா வரணும்னு ஒரு எண்ணத்துல போறாங்களா இல்ல பரபரப்பான செய்தியை உண்டாக்கணும்னு போறாங்களான்னு தெரியாது. ஏன்னா இதுக்கு பதில் சொல்லக்கூடியவர் இளையராஜா அவர்கள் தான். அவருக்கு அவமதிப்பு நடந்ததா இல்லையான்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும், அங்க கூட இருந்தவங்களுக்கு தான் தெரியும். யூடியூப்ல வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்களை போட்டுக்கிறாங்க, நீங்க எல்லாம் பாப்பீங்க. அவங்கள பத்தி ஏபிசி கூட தெரியாது, ஆனா முழுக்க வரலாறே தெரிஞ்ச மாதிரி அவங்க குடும்பத்துல ஒரு உறுப்பினரா இருந்த மாதிரி பேசுவாங்க. எல்லாருமே பேசுறாங்க. இன்னைக்கு பார்த்தா பிரபலமான சோசியல் மீடியாலாம் இதை பத்தி பேசுது. எனக்கு இதுல உடன்பாடு இல்லை. அந்த ஜாதியை வந்து அவர் துளி அளவு கூட மனசுலயோ அறிவிலையோ புத்தியிலையோ வந்து யோசிக்கிற ஆளே கிடையாது. இது எல்லாமே எனக்கு அவர் கூட பழகுனதுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். நான் தான் பெரிய அறிவாளி, நான் தான் புத்திசாலி, என்னை விட உலகத்துல எவனுமே இல்லை, நான் சொல்றதெல்லாம் உண்மை, நான் சொல்றதெல்லாம் நேர்மை, நான் சொல்றதெல்லாம் சத்தியம், நான் சொல்ல வரல. எல்லாமே வந்து காதால் கேட்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் பொய். அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக தமிழ் தொலைக்காட்சி ஊடாக தங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால பெரிய பரபரப்பான செய்தியை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எல்லா சோசியல் மீடியாலையும் இந்த செய்தி தான் போயிட்டு இருந்தது. இளையராஜாவை வந்து கோயில் கருவறைக்குள்ள விடல் என்ற பரபரப்பான செய்தி எல்லா ஊடகமும் எல்லாரும் நாத்திகர்கள் ஆர்த்திகர்கள் திராவிடம் பேசக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா ஆர்எஸ்எஸ் உண்மையான விஷயம் என்னன்றதை தெரியாம பல பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. நான் இளையராஜா அவர்கள் கூட நிறைய முறை கோயிலுக்கு போய்க்கிறேன். ஆனா கோயிலுக்கு போகும்போது நான் பார்த்தது, நான் கண்ணில் பார்த்தது, இப்போ மூகாம்பிகை கோயில் ஆகட்டும் திருவண்ணாமலை ஆகட்டும், நாங்கள் போவோம். என்னை அழைச்சிட்டு போய்க்கிறார் அவரு. அழைச்சிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா கருவறை பக்கத்தில் மக்களுக்கு வந்து ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பின்னால தான் மக்கள்லாம் நிற்பாங்க, பூஜை பண்ணுவாங்க. இதை காலங்காலமாக யார் ஏற்படுத்தினாங்க, எதுக்கு ஏற்படுத்தினாங்க, அந்த விவாதத்துக்குள்ள நான் போகல. ஆனால் எங்களை வந்து ஐயாவை கூப்பிட்டு அந்த கடவுளுடைய பக்கத்தில் அவரை உட்கார வச்சாங்க. அவர் உக்காந்தாரு. அப்போ ஐயா வந்து கணேசன் நீ இங்கே உட்காருங்க. முதல் முறை நான் போய் உட்கார்றேன். எனக்கு இந்த இதெல்லாம் தெரியாது. ஏன்னா என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு குரூரமான புத்தியோ ஒரு தவறான எண்ணங்களோ எதுவுமே இல்லை. முக்கியமா வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது, அதாவது தமிழீழத்துல இனப்படுகொலை நடந்ததுக்கு பிறகு நான் கடவுளை வணங்குறதை விட்டுட்டேன். ஆனா அவர் கூப்பிட்டதுனால நான் போயிட்டேன். போனதுக்கு அப்புறம் வேற வழி இல்லை, அவர் உக்காருனாரு, நான் உக்காந்தேன். ஏன்னா எனக்கு இளையராஜா அவர் வந்து கடவுள் மாதிரி தான். ஏன்னா யாரெல்லாம் அந்த மனிதநேயத்தோட மனித பண்போட கடவுள் நிலையில இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எனக்கு கடவுள், இதுல நீங்க உள்பட. இப்போ அங்க உட்கார வச்சாரு, நான் உட்காந்தேன். எனக்கும் அர்ச்சனை எல்லாம் பண்ண சொன்னாரு, பண்ணாங்க. என்னுடைய கோத்திரம் ஏதோ கேட்டார். எனக்கு வந்து அதை பத்தி ஒன்றும் தெரியாது, அதுக்குள்ள நான் ஆழமா போறதில்ல. அதனால நான் வந்து தீக்காவும் கிடையாது. நான் நான் வந்து ஆத்திகனும் கிடையாது, நாத்திகனும் கிடையாது. நான் ரெண்டையும் வந்து ஒரு நேர்கோட்டில் என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் பார்ப்பேன். ரொம்ப புத்திசாலித்தனமா இதை போய் கண்டுபிடிக்கிறது, ரொம்ப நான் தான் மிகப்பெரிய அறிவாளி இதை போய் கண்டுபிடிக்கிறது, அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன். ஏன்னா வாழ்க்கையே ஒரு போராட்டம், இதுல நீந்தி வர்றது நமக்கு ஒரு பெரும் போராட்டமா இருக்கு. இதுல போய் தேவையில்லாம இந்த சர்ச்சைக்குள்ள இதை பண்ணி அதை பண்ணி எல்லாம் இது வந்து சோசியல் மீடியா தான் இது அதிகமா வந்து எடுத்துட்டு போறாங்க. காரணம் வந்து அவங்களுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் அதிகமா வரணும்னு ஒரு எண்ணத்துல போறாங்களா, இல்ல பரபரப்பான செய்தியை உண்டாக்கணும்னு போறாங்களான்னு தெரியாது. ஏன்னா இதுக்கு பதில் சொல்லக்கூடியவர் இளையராஜா அவர்கள் தான். அவருக்கு அவமதிப்பு நடந்ததா இல்லையான்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும், அங்க கூட இருந்தவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அவர்கிட்ட நான் பேசியிருக்கிறேன், நான் பழகியிருக்கிறேன், அவர்கிட்ட கேட்டாதான் இதை பத்தி தெரியும். அதை விட்டுட்டு ஆள் ஆளுக்கு வந்து ஒவ்வொரு பதிவை போடுறது, வெவ்வேறு இது மாதிரி பேசுறது, இதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒருத்தரை வந்து நம்ம நேரடியா பார்க்காம பழகாம யூடியூப்ல வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்களை போட்டுக்கிறாங்க. நீங்க எல்லாம் பாப்பீங்க, அவங்கள பத்தி ஏபிசி கூட தெரியாது, ஆனா முழுக்க வரலாறே தெரிஞ்ச மாதிரி அவங்க குடும்பத்துல ஒரு உறுப்பினரா இருந்த மாதிரி பேசுவாங்க. எல்லாருமே பேசுறாங்க. இன்னைக்கு பார்த்தா பிரபலமான சோசியல் மீடியாலாம் இதை பத்தி பேசுது. எனக்கு இதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா நான் கண்டிப்பா வந்து ஒருத்தரை பார்த்து பழகி அதுல ஏதாவது விஷயங்கள் இருந்தா மட்டும், அதுல பெரும் தவறுகள் இருந்தா நான் அதை பேசுவேன், இல்லைன்னா பேச மாட்டேன். தெரியாத ஒரு மனிதரை பத்தி இந்த விக்கிபீடியால எடுத்து பேசுறது, யூடியூப்ல எடுத்து பேசுறது, நண்பர்கள் சொல்றதை பேசுறது, அதெல்லாம் நான் பேச மாட்டேன். ஆனா ஒரு சிலர் கூட நான் பழகியிருக்கிறேன், பார்த்துருக்கேன். அதே மாதிரி ஐயா இசைஞானி அவர்கள் கூட நான் பழகிக்கிறேன், பல வருடங்கள் பயணிச்சிருக்கிறேன், எனக்கு தெரியும் அவரை பத்தி. அவருடைய குணாதிசயங்கள் மற்றவங்களை விட எனக்கு அதிகமா தெரியும். அதே மாதிரி அவர் கூட நெருக்கமா இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு இது இப்படி அது அப்படி ஏன் நீங்க அடையாளப்படுத்துறீங்க? நீங்க ஏன் அதை வந்து குறிச்சி சொல்றீங்க? நீங்க ஏன் அவர் வந்து இப்படி, அவர் அப்படி, அவர் இப்படிப்பட்டவர், இப்படிப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், இப்படிப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர்ன்றதை நீங்க ஏன் உருவாக்க போறீங்க? அந்த ஜாதியை வந்து அவர் துளி அளவு கூட மனசுலயோ அறிவிலையோ புத்தியிலையோ வந்து யோசிக்கிற ஆளே கிடையாது. இது எல்லாமே எனக்கு அவர் கூட பழகுனதுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். அதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் தெரிஞ்சினதுக்கு பிறகு, பழகுனதுக்கு பிறகு, பார்த்ததுக்கு பிறகு தான் அவங்களுடைய நன்மைகளையும் தீமைகளையும் நம்ம வந்து வெளி உலகத்துக்கு அதை வந்து சரி செய்யறதுக்காக சொல்ல முடியும். நான் தான் பெரிய அறிவாளி, நான் தான் புத்திசாலி, என்னை விட உலகத்துல எவனுமே இல்லை, நான் சொல்றதெல்லாம் உண்மை, நான் சொல்றதெல்லாம் நேர்மை, நான் சொல்றதெல்லாம் சத்தியம் நான் சொல்ல வரல. எல்லாமே வந்து காதால் கேட்பதும் போய், கண்ணால் பார்ப்பதும் போய். ஏன்னா இந்த வீடியோ கிளிப் எடுக்கிறாங்க, சிலதை போடுறாங்க, அங்கேருந்து அவர் அழைச்சிட்டு வர மாதிரி போற மாதிரி திரும்புற மாதிரி அதுக்கு ஒரு இதை கொடுத்து பெரிய பில்டப் பண்ணி அதுக்கு ஒரு இசையெல்லாம் கொடுத்து கூட பண்றாங்க. எனக்கு இதுல உடன்பாடு இல்லை. நம்ம நாட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒவ்வொருத்தனுக்கும் வாழ்க்கையே ஒரு போராட்டமா இருக்கு. அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாம பல பேர் வீழ்ச்சிங்கிறாங்க. அதுல நானும் ஒருத்தன். இப்படி இருக்கிற காலகட்டத்துல பல பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அவங்களுடைய அறிவுக்கும் ஆற்றலுக்கும் திறமைக்கும் கூட வேலை கிடையாதுன்றது உண்மை. இதுக்கு ஏதாவது வழியை உருவாக்கலாமான்றதை விட்டுட்டு சோசியல் மீடியால யூடியூப்ல ஒரு பரபரப்பான செய்தியை உண்டாக்கணுன்றதுக்காக, நிறைய வியூவர்ஸ் வரணும், நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி செய்தியை வெளியிடுறது முற்றிலும் கண்டனத்துக்குரியதுன்றதை நான் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.